ஹே விக்ரம், நான் சிந்து. டேட் விஷயம் மறக்கலன்னு நினைக்கிறேன். நான் கிரவுண்டில் பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் ஃபைவ் மினிட்ஸில் அங்கே வரேன். So excited. சரி, bye.
Hey, non veg pizza ஓகேவா?
Pizza okay, but can I open my eyes?
Oh sorry, yeah yeah you can.
நாம எங்கே இருக்கோம்?
ஒரு முறை சத்தமாக கைத்தட்டு.
கை தட்டணுமா? எதுக்கு?
ட்ரஸ்ட் மீ, கைத்தட்டு.
Wow, are you serious? This is unbelievable. Wow.
சென்னையில் இவ்வளோ நட்சத்திரத்தை எங்கே பார்க்க முடியும் சொல்லு? இல்லை,
Vikram, this is beautiful. So Vikram, how's life? எப்படி இருக்கீங்க?
இப்போதைக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கேன்.
அது நல்லாவே தெரியுது. லைஃப்பில் கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி யாராவது?
இருந்தா இப்போ இல்லை.
ஓ, I'm sorry.
ஏய், உயிரோட தான் இருக்கா, பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஓ ஓகே, கண்டிப்பாக அவங்களோட மிஸ்டேக்காக தான் இருக்கும். You see quite romantic.
அவள் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் சரியில்லை.
அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாவது பொண்ணு கூட ஏதாவது?
அப்படி இல்லை, ஒரு நாள் படம் பார்க்கும்போது பாதியிலே வந்து பார்க்கிங்கில் பெரிய சண்டை நடந்தது. அடுத்த நாள் சரியாயிருப்பான்னு நினச்சி அவளுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஹலோ.
ஹே, எவ்வளோ நேரமாக ஃபோன் அடிக்கிறேன், ஏன் எடுக்கவே இல்லை?
பிஸியாக இருக்கேன். என்ன இப்போ?
என்ன பண்ணிகிட்ருக்க?
வேலையாக இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு.
சரி, சீக்கிரமாக ஆஃபீஸை முடிச்சுட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துடு. வீட்டில் யாரும் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க.
நேற்று அவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வான்னா?
ஓ காட், கமான் மிலி, நீ வாமா, அப்புறம் பேசிக்கலாம். ஓய், வெளியே என்ன பண்ணுற? உள்ளவா.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைல்ல? லைஃப்ல நீ சேஞ்ச் ஆக மாட்ட.
யாராவது பார்ப்பாங்க, பேசாமல் உள்ளவா.
மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்றத பத்தி நீ எப்போ யோசிக்க ஆரம்பிச்ச?
Mili, don't create a scene here, okay?
Scene create பண்ணது நீ என் லைஃப்ல. அட்லீஸ்ட் நான் ஏன் கோவமா இருக்கேன்னு அது தெரிஞ்சுதா உனக்கு?
அதெல்லாம் உள்ளே போய் பேசிக்கலாம். எங்கள் அப்பா அம்மா என்ன தினமும் ஊருக்கு போகிறாங்களா? கம்
சி, இங்க நின்று உன் கூட பேசுறத நினைச்சா எனக்கே என்னை பார்த்தா அருவருப்பா இருக்கு. எப்படி இதுல வந்து மாட்டினேன்னு தெரியல.
Mili, just come inside, okay?
Don't touch me. உனக்கு என்ன தொடர தகுதியே இல்லை.
இனிமே காதலுக்காக யார்கிட்டையும் பிச்சை எடுக்க மாட்டேன்னு மெசேஜ் பண்ணேன். அதான் லாஸ்ட்டு.
சாரி, ஃபன்னியா இருந்தது. எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு புரியல.
I know, but actually I was not good for her.
ம்
அப்போல்லாம் என் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கணும்னா ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி இருக்கணும், ஒரு லெவல் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் இருக்கணும். வேற யாராவது அவளை பார்த்தா என் லெவல் என்னன்னு புரியணும்.
ம்
இந்த மாதிரி என்னென்னமோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருந்தேன். சில்லி. உண்மையை சொல்லணுன்னா மிலி அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட ஜாஸ்தியாக இருந்தா. ஐ ரியலைஸ் that later. அவ்வளோதான். அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
பட் அட்லீஸ்ட் ஒரு சாரி அதை சொல்லியிருக்கலாம்ல. நீங்க இதிலிருந்து வெளியே போறேன்னு.
ம்.
ஓகே, இந்த டாப்பிக்கை விட்டுருங்க. உங்க ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க.
ஃபேமிலியா? ஃபேமிலி நாங்கள் நாலு பேர்.
ம்.
அப்பா, அம்மா, நான், என் தங்கச்சி.
ஓகே.
அப்பா பாஷில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு.
ம்.
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
ம்.
என் தங்கச்சி Srishti, she works with H P.
ம்.
ம்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, அவ்வளோதான். நாங்கள் நாலு பேர், அவ்வளோதான்.
இல்லை, நான் உங்க வேலை, அவங்க டெஸ்டினேஷனை பத்தி கேட்கல, அவங்க யாருன்னு கேட்டேன்.
ஓ, அப்படி. அப்பா காலையில் எழுந்து ஆஃபீஸ் போவார். ஆஃபீஸ்லேருந்து டைரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு வாக் போவார். வாக் முடிச்சுட்டு பேட்மிண்டன் ஆட போவார். பேட்மிண்டன்லேருந்து நேராக வீட்டுக்கு வந்து சாப்பிடுவார். அம்மா சமைக்கிறத அது இதுன்னு.
ம்.
என்னாச்சு?
விக்ரம், நான் கேட்டது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன், விடுங்க.
What?
Okay, forget it. உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
லக்ஷ்மண், சரஸ்வதி.
ஓகே, இப்போ உங்க அப்பா அம்மா பத்தி இல்லை, இந்த லக்ஷ்மண் சரஸ்வதி யாரு, அவங்கள பத்தி சொல்லுங்க.
அதான் சொன்னேன்ல, அப்பா இருபத்தஞ்சி வருஷமாக வேலை பார்க்குறாரு.
ம்.
அம்மா.
முகத்தை பார்த்தியா எப்படி மாறிடுச்சுன்னு? அவ்வளோலாம் யோசிக்க வேணாம். அந்த டாபிக்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்காக சும்மா கேட்டேன்.
சிந்து, என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுறியா ப்ளீஸ்?
ம். ஓகே, எப்படியும் எனக்கும் லேட் ஆகுது, வாங்க ட்ரா பண்றேன். I had a beautiful evening with you.
Actually நான் தான் அதை உன்கிட்ட சொல்லணும்.
அப்புறம் நாளைக்கு கிரவுண்டில் பார்க்கலாமா?
நாளைக்கு கொஞ்சம் டஃப்பு தான்.
ஓ அப்படியா? ஆனா விக்ரம், ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே உங்க பர்சனல் விஷயத்தை என்கிட்ட சொன்னீங்களே, என்ன விடுங்க, வேற யாரா இருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். I'm glad I told you. Honestly,
ம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் யாரை மீட் பண்ணாலும் என்ன பண்ணுறேன்னு தான் கேட்பாங்க. நீ தான் ஃபர்ஸ்ட் என்னை எப்படி இருக்கன்னு கேட்ட.
அதுதானே இம்பார்ட்டண்ட். பை.
ஏங்க, அவன் அப்படி ஆகிறதுக்கு நீங்க தாங்க காரணம். அன்னைக்கே நான் சொன்னேன் அந்த ஸ்கூல் வேணான்னு. நீங்க தான் கூட்டிட்டு போய் அந்த கான்வென்ட்ல அட்மிஷன் போட்டீங்க. இப்ப பாருங்க.
இது நல்ல கதையா இருக்கேடி. நல்ல ஸ்கூல்ல சேர்க்கறது தப்பா? இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத.
அதெல்லாம் இல்லைங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்க அனுப்புற ஸ்கூலுக்கு நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா அவன் இப்படி மாறி இருக்கவே மாட்டான். மத்தவங்கள மாதிரி இருந்திருப்பான்ல. அந்த பணக்காரங்க பசங்களோட சேர்ந்து சேர்ந்து எதை எதையோ யோசிக்கிறான். இப்ப பாத்தீங்களா, அவனுக்கு எதுல ஆர்வம் இருக்குன்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. இல்ல, இந்த காலத்துல பசங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அவங்கள பார்த்து கூட அவங்கள மாதிரி இருக்கணும் ஏன் இவனுக்கு தோண மாட்டேங்குது? அதுதாங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படிங்க இவனால இப்படி இருக்க முடியுது? கஷ்டமா இருக்குங்க.
எனக்கும் அதான் ஆச்சரியமா இருக்குடி.
ஆனா எனக்கு தெரியுங்க, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா அவன் ஏதாவது செய்வாங்க.
ம், அது அவன் தான் யோசிக்கணும். மொத்தத்துல அவன் கெட்டு போக மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி தூங்கு, நாளைக்கு பேசிக்கலாம்.
ஹே யார் நானே அறியாமலே நின்றேன். ஹே இந்த பயணத்தின் பெயர் என்ன என்ன? ஹே ரொம்ப நாட்கள் காத்திருந்த மழை எங்கே? ஹே இந்த அன்பு தான் இந்த வாழ்க்கையில் வேண்டுமே. நீயே ரணமே நாளே கனவே, இதுவே நிஜமே, இதுவே நம் வாழ்க்கையே.
அம்மா ரெடி ஆயிருச்சா? ரெண்டு நிமிஷம் நீ ரெடி ஆயிடுச்சு, குடுக்கறேன். விக்கி, இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டே நீ எங்கடா போயிட்டு வர? நல்ல பையனா ஆயிட்டியாடா? அப்பாவை பஸ் ஸ்டாப்ல விட்டுறியாடா?
சரி, ட்ராப் பண்ணுறேன். ம், நான் ரெடி.
ம்.
அப்பா ரெடியா?
நான் வாழும் வாழ்வே இனிதாக மாற்றி என்னுடன் நடந்தாய் எந்தன் தந்தையே. என் முதல் அடிகள் கற்று தந்தாய், என்னுடன் நடந்தாய் எந்தன் தந்தையே. முறிந்து போன கிளைகள் கூட அன்பின் காரணத்தால் மீண்டும் முளைக்கும். வானவில்லின் நல் கோலங்கள் எல்லாம் உன்னுடன் பார்த்தேனே.
ம், இதை வச்சுக்கோ. ம்.
நீயே ரணமே
சாயந்தரம் வீட்டுக்கு சீக்கிரம் வந்துருங்கப்பா.
நாளே கனவே.
சரி, அனுப்பி வைக்கிறேன் விடுப்பா. என்னப்பா?
இறங்கும்மா.
ம்.
ம்.
ம். ஆஹாஹா, எல்லாம் உங்க அப்பா மாதிரி. நான் இங்கெல்லாம் வரமாட்டேன். நீங்க மட்டும் கஃபே அங்கங்கேயோ போவீங்கல்ல, என்னையும் அங்கேயே கூட்டிட்டு போ.
ம் சரி.
ஓ இதுவே நம் வாழ்க்கையே. இதுவே நம் வாழ்க்கையே.
அம்மா,
ம்.
நீ ஏம்மா வேலையை விட்டுட்ட? ஏன் மேல் படிப்பையும் படிக்கல?
நீ ஏன்டா இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போல? அந்த பசங்க ஏதாவது சொன்னாங்களா? நான் வந்து பேசவா?
சொல்லுமா.
ம். எனக்கு பிசிக்ஸ்ல பிஹெச்டி பண்ணணும்னு ஆசையா இருந்தது.
அப்படியா?
ம்.
படிச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்குமா. Doctor Saraswathi P H D.
இன்னொரு வாட்டி சொல்லு.
Doctor Saraswathi P H D.
என் பேரு கேட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? பொண்ணுங்க அதிகமா படிச்சா மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்கன்னு காலேஜியோடையே என் படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் தண்ணி ஊத்து இதுல. என் போட்டோவை பார்த்தோன்னா அப்பாவுக்கு பிடிச்சு போச்சான். உடனே வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்ல எல்லாரும் நல்ல பையன், நல்ல வேலையில இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க. எனக்கு விருப்பம் இல்லை. அவர் முடிய பார்த்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதை கண்டிப்பா ஒத்துக்கிட்டே ஆகணும். நல்ல கர்லிங்ஸ். கொஞ்சம் பால் ஊத்து. எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. போதும்டா. புதுசுல அப்படி இப்படின்னு இருந்தோம். நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான்டா எங்க உறவே திடமாச்சு.
அப்ப நீ எவ்வளோ கியூட்டா இருந்த தெரியுமா? உனக்கு மூணு வயசு ஆகும்போது சுஷ்டி பிறந்தா. அப்ப எனக்குள்ளேயே நினச்சிக்கிட்டேன், எப்பவுமே உன் வாழ்க்கையில குறுக்க வரக்கூடாதுன்னு. அவ வாழ்க்கையில என்ன ஆகணும்னு நினைக்கிறாளோ அப்படியே ஆகட்டும்னு. அதுக்கப்புறமா இதுதான் என் உலகமா ஆயிடுச்சு.
நான் ஒருத்தன் பத்தலையா உங்க குட்டி உலகத்துக்கு?
அவ என்னடா பண்ணா உனக்கு?
சரி, நீ இதை பார்த்துக்கோ, ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன்.
ம்.
என் தங்கச்சி சிருஷ்டிக்கு சாக்லேட்னாலே பிடிக்காது, தெரியும்ல?
தெரியும்.
அதுக்கு நான் தான் காரணம். எங்கள் சின்ன வயசில் எங்கள் அப்பா ஒவ்வொரு வாரமும் எங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய டைரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வருவார். நான் அதை சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ பக்கம் பார்ப்பேன். அவள் ஒரு சின்ன பீஸை உடச்சி என்கிட்ட கொடுப்பா. போக போக நானும் அதிகமாக கேட்க ஆரம்பித்தேன். அவளும் கொடுத்துட்டு இருந்தா. அதே மாதிரி ஒரு நாள் எங்கள் அப்பா என்கிட்ட ரெண்டு சாக்லேட்டை கொடுத்து சிருஷ்டிக்கும் ஒன்று கொடுத்துருன்னு சொன்னார். அவள் எப்படியும் எனக்கு கொடுப்பான்னு நினச்சிட்டு அவகிட்ட கேட்காமலே அதில் பாதியை நான் எடுத்துக்கிட்டு மீதி அவகிட்ட கொடுத்தேன். அன்னைக்கு எப்பேற்பட்ட சண்டை வந்துச்சுன்னா மூணு நாளைக்கு அவள் என்னை பார்க்க கூட இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை. அதை பார்த்தா எங்கள் அப்பா திரும்பவும் ரெண்டு சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வந்து எனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்றுன்னு கொடுத்தாரு. அவளை பார்க்கும்போது தான் அவளுக்கு சாக்லேட் மேலே ஆசையே இல்லைன்னு எனக்கு புரிஞ்சுது. நேராக என்கிட்ட வந்தா சாக்லேட்டை என் கையில் கொடுத்துட்டு எனக்கு சாக்லேட்னா சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவள் கோவப்பட்டது நான் பாதி சாக்லேட்டை எடுத்தேங்கிறதுக்காக இல்லை, நான் அவளை ரொம்ப ஈஸியாக நினச்சிட்டேங்கிறதுக்காக. அன்னைக்கு எனக்கு தோணுச்சு, ஏதோ ஒரு இடத்துல என் தங்கச்சி என்னை விட பெரியவளாயிட்டான்னு.
ஒலிம்பிக்ஸில் போடியம் இருக்கும்ல?
Yeah, of course.
சிருஷ்டியோட வாழ்க்கையில் செகண்ட் அண்ட் தேர்ட் பொசிஷனில் நானும் எங்கள் அப்பாவும் நிற்கிறோம். எங்கள் ரெண்டு பேரோட இடம் வேணால் மாறலாம், ஆனால் எங்களை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. எங்கள் ரெண்டு பேரையும் மீறி நீ ஃபர்ஸ்ட் பிளேஸில் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் நீ ரீப்ளேஸ் ஆகலாம். சிருஷ்டி உனக்கு கொடுத்துருக்கிற இடத்த காப்பாற்றிக்கிறது உன்னோட கையில் தான் இருக்கு. அவளை சாதாரணமாக நினைக்கிறதுக்கு முன்னாடி உன் இடது பக்கம் வலது பக்கம் யார் இருக்காங்கிறத மறந்துடாத. சாக்லேட் பாய் மாதிரி இருக்க, சாக்லேட் ஆயிடாத.